ஆல்பா காதலன் அத்தியாயம் 21. கருடன் மருத்துவ ஃபைலை பார்த்துவிட்டு, சோ இது சௌத்ரியோட குழந்தை இல்லை அப்படித்தானே? இல்லை. அப்ப இந்த குழந்தைக்கு தகப்பந்தான் யாரு? மொழியின் கைகளோ ஒவ்வொரு பக்கமாக நீண்டு காட்சியாளன் போல அமர்ந்திருந்த வலியனின் முன்பே போய் நின்றது. என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்தது இவர்தான். இந்த குழந்தை இவரோட உயிரணுவிலிருந்து பிறந்தது என்க வலியனின் கண்களோ அதிர்வால் பழுப்பு நிறமாகி நின்றது. நீயே சரணாகதி என்று கிடக்கும் பக்தனை உதைத்து தள்ளுவது துரோகம் இல்லையா? உனக்காக ஒருவன் சாக நீ வாழ்வது பாவம் இல்லையா? அப்படி அவள் தன் சுயம் தேடி போயிருந்தால் அவள் எப்படி நல்மனிதி? ஒருவனை சாவுக்கு அருகே நிறுத்திவிட்டு தன் மீது விழும் அர்ச்சதை மலர்களை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மனம் ஏதோ போல கனத்து போய் கிடந்தது. தாலியை தன் கழுத்தில் கட்ட வந்த சௌத்ரியின் கையை சட்டென்று பிடித்து கொண்டவள், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு சௌத்ரி, ப்ளீஸ் ரெஸ்ட் ரூம் போகணும் என்று அவன் பதிலுக்கு எதிர்பாராமல் வேக வேகமாக எழும்பி போய்விட்டாள். கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்து கொண்டே நின்றாள். தங்கம், உன் மேல யார் இவ்வளவு பூ போட்டது? வலிக்கும்ல உனக்கு? கண்மை யார் இவ்வளவு போட்டது என் தங்கத்துக்கு என்று வலியன் நின்றிருந்தால் கண்டிப்பாக கேட்டிருப்பான். தெரியுமா, அவனுக்கு கால் எடுத்துட்டாங்க போல, உயிர் பிழைச்சாலும் வேஸ்ட் போல, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க போலயே, கஞ்சா வெடிகுண்டுன்னு ஏகப்பட்ட கேஸு மாப்பிள அவன் பேர்ல போட்டு வெளியவே வர முடியாம ஆக்கிட்டாரு. காலத்துக்கும் அவன் உள்ளதான். மொழியின் தாய் கூறியதை கேட்டு மகிழ முடியவில்லை அவளால். ஐயோ ஐயோ என்று பதறியது உள்ளுக்குள். 2 தடவை ஹாஸ்பிட்டல்லையே சூசைட் அட்டம்லாம் பண்ணியிருப்பான் போல, காப்பாத்திருக்காங்க. ராத்திரி முழுக்க அழுகுறானா? இப்படி வலியனை பற்றி செய்திகள் எல்லாம் காதில் வந்து விழ விழ அவளுக்கு மனதிற்குள் சற்றும் கூட நிம்மதி இல்லை. யார் யார் காரணம் அவன் நிலைக்கு? அவள்தானே. தாய் தவறு செய்த போதும் கூட வாழ்ந்தானே. ஆனால் அவளால் இன்று அவன் நிலை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியவில்லை. ஒருவேளை அவன் அவளை காயப்படுத்தி இருந்தால் இவளும் கல் நெஞ்சாய் சௌத்ரியை திருமணம் செய்திருப்பாள். அவளை தங்க தட்டில் அல்லவா வைத்து தாங்கினான். அவனுக்கா இந்த நிலை? அப்படி என்னதான் செய்து விட்டான் அவன்? என்னை காதலித்தான், அவ்வளவே. உணர்வு வரவில்லை, விட்டுவிடு என்று சொன்னேன். அதையும் என் வார்த்தைக்காக செய்தானே. நான் அவனுக்கு என்ன செய்துவிட்டேன்? அவன் வலிக்கு காரணமானேன், அவன் கதறலுக்கு காரணமானேன், அவன் அழுகைக்கு காரணமானேன். அங்கு ஒருவனால நான் வாழ்வதா? அந்த வாழ்க்கை நிலைக்குமா என்ன? அப்படி அந்த வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சி கிட்டி விடுமா? நோ, அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு நான் எப்படி வாழ்ந்துட முடியும்னு நினைச்சேன். மனம் புண்ணாக வலி எடுத்தது அவளுக்கு. தலையிலிருந்து அர்ச்சதை மலர்களையெல்லாம் தட்டி விட்டுவிட்டு ஆ என்று வாயை பொத்தி கொண்டு அழுதாள். கால் இல்லாத அவனை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. தங்கம் தங்கம் என்றானே. காதல் வரவில்லைதான், அதற்காக அவனை பிடிக்காது என்று இல்லையே. நீ உணரும் காதல் எனக்கு வரவில்லை, விட்டுவிடு. ஒருவேளை வந்தால் சொல்கிறேன் என்றுதானே சொன்னால். இப்படியெல்லாம் முடிந்து போய் அவன் துக்கித்து நிற்க இவளே காரணமாகிவிட்டாளே. படுக்கையில் அப்படியே உட்கார்ந்து கண்களை மூட அவளுக்காக இமயம் போல் சரிந்து விழுந்த வலியனின் உருவம் மறுபடியும் மறுபடியும் வந்து தொல்லை செய்ய தலையை பிடித்து கொண்டாள். மொழி என்று சட்டென்று கதவை தட்டாமலேயே சௌத்ரி உள்ளே வர, என்னாச்சு? நத்திங். இப்படி அத்தனை பேரையும் கூட்டி வச்சுட்டு கல்யாணம் முடிகிற டைம்ல எழும்பி வந்துட்ட வா. அவன் குரலில் எரிச்சலாக அண்ணாந்து பார்த்தவள், அதுக்கு கதவை தட்டாம உள்ள வர்றது என்ன பழக்கம்? ஹலோ, நீ என்னோட பொண்டாட்டியாக போறவ. பொண்டாட்டியாக போறவதான், பொண்டாட்டி ஆகலையே இன்னும். இன்னொரு பொண்ணோட ரூமுக்குள்ள கதவை தட்டிட்டு வரணுங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ உன் பிரச்சனை என்ன? நான் கதவை தட்டாம வந்ததா இல்ல வேற எதுவுமா என்றதும் நகத்தை சுரண்டி கொண்டிருந்தவள் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, என் அறைக்குள்ள கதவை தட்டாம நீங்க வந்ததையே என்னால் அனுமதிக்க முடியலையே. என் இதயத்துக்குள்ள எப்படி அவ்வளவு சீக்கிரமா உங்களை அனுமதிக்க முடியும்? ஒரு காதலுக்கு உணர்வு வேணும்னு சொல்லி ஒரு காதலை கொல்லாம கொன்னுட்டு தாலி கட்டின ஒரே காரணத்துக்காக உங்க கூட வாழ்க்கையை தொடங்குவேன்னு எப்படி நம்பிக்கையில இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னேன்னு எனக்கு சத்தியமாவே தெரியல Chowdhury. What you mean? I am sorry Chowdhury, என்னால் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கவே முடியாதுன்னு தோணுது. என்ன விளையாடுறியா? மணமேடை வரைக்கும் கல்யாணம் வந்த பிறகு கதவு இதை ஒன்னுட்டு இருக்க. பிரச்சனை இல்லை, நல்ல கார்பெண்டரை வச்சு நான் உடச்சு தள்ளிடுவேன், நீ வா. 1000 தடவை சாரி தான் என்னால் கேட்க முடியும், பட் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். எதே? இந்த கல்யாணம் நடந்தா என்னோட வாழ்க்கையும் உங்களோட வாழ்க்கையும் சேர்ந்தே ஸ்பாயில் ஆகிரும் அப்படிதான் எனக்கு தோணுது. என்னால் நடந்த சம்பவங்கள்லேருந்து வெளியவே வர முடியல. சம்பவங்கள்லேருந்து வெளியில வர முடியலையா, இல்லை அவங்கிட்ட இருந்து வெளியில வர முடியலையா? ரெண்டும் தான். அப்ப அவனை நீ காதலிக்கிறியா? அந்த உணர்வு எனக்கு வந்திருந்தா தான் அந்த காதலை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேனே. இன்னைக்கு அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்க மாட்டால. என்னால் ஒரு மனுஷன் குத்துயிருமா கால் இல்லாம ஒத்த காலோட ஐயோன்னு நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருதயம்லாம் கலங்குது. இந்த நிலைமையில எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எப்படி என்னால சந்தோஷமா வாழ முடியும் சொல்லுங்க? உன்னை காயப்படுத்தினவன் கட்டாயப்படுத்தினவன் சாகத்தானே வேணும். சாகிற அளவுக்கு அவர் எந்த தப்புமே பண்ணலையே. என்னை லவ் பண்ணாரு அவ்வளவுதான். ஆனா அதுல கூட அவ்வளவு கண்ணியம் இருந்துச்சு. அந்த காதலை ஏத்துக்கிறதும் நிராகரிக்கிறதும் எனக்கான உரிமை. எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன். ஆனா அதுக்கு இந்த வதையெல்லாம் அவருக்கு பரிசா கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னோட புலம்பல கேட்கறதுக்கு நான் இங்க வரல. என்னை கல்யாணம் கட்டிக்க முடியுமா முடியாதா? அத்தனை மீடியா முன்னாடி உனக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவு பேரை கூட்டி வச்சிருக்கேன். என்னை கேவலப்படுத்த பாக்குறியா? ப்ளீஸ் சௌத்ரி, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது டைம் தாங்க. இதுல இருந்து நான் மீண்டு வரணும். இல்ல எனக்குள்ள என்ன உணர்வு தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு நான் அனலைஸ் பண்ணணும். எனக்குள்ள சத்தியமா உங்களுக்கான நினைவுகள் வரவே இல்லை. இப்படி இருக்கிற சமயத்துல நான் உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டு உங்களுக்கு என்னால ஏத்துக்க முடியாது சௌத்ரி. ஒரு காதலுக்கே உணர்வில்லாம தலையாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா ஒரு கல்யாணத்துக்கு எப்படி தலையாட்டினேன்னு எனக்கே தெரியல. நீங்க தர இந்த ஒரு வருஷத்துல ஒருவேளை உங்க மேல உணர்வு வந்தா உங்களை நான் கல்யாணம் கட்டிக்கிறேன். அப்படி இல்லைன்னா என்னை விட்டுடுங்க, அதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. எனக்கு இந்த ஒரு வருஷத்துல நிறைய வேலைகள் இருக்கு. அவரை காப்பாத்தணும். அவர் மேல இருக்கிற அத்தனை கேஸையும் ஒன்றும் இல்லாம ஆக்கி வெளியே எடுக்கணும். அவருக்கு ஏதாவது நல்லது செய்யணும். என்னை காதலிக்க மட்டுமே செஞ்ச அவர் பட்டது எல்லாமே துன்பமும் துயரமும் மட்டும்தான். அவரோட காதலுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். அவர் வெளியே வந்த பிறகுதான் இனி நான் என்னை பத்தியே யோசிக்க முடியும்.
ஓஹோ, இது அந்தர் பல்ட்டியால இருக்கு. அப்ப நான் என்ன பண்றது? ஏற்கனவே மேடை போட்டு கிழிச்செடுப்பாங்க. இப்ப கல்யாணம் நின்னுருச்சுன்னு வெய்யே, அதுக்கு 1000 காரணங்கள் சொல்லுவான். இதுக்கெல்லாம் நான் தயார் இல்லை, வந்து மணமேடையில உட்காரு என்று சௌத்ரி மொழியை பிடித்து இழுத்து கொண்டு போனான். தொடரும் அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு 7 மற்றும் 9 மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.